வணக்கங்க. என்ன வீடியோனா, நாங்கள் வந்து இந்த லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அது வந்து ரெண்டு நாளைக்கு முடியாதுங்கிறதுனால தான் காரணம். அது வீடியோ லைவில் வந்து நானும் என் தங்கச்சி விஜயாவும் வருவோம். அது வர முடியாத சூழ்நிலை. சில சமயம் ஊருக்கோ எங்கேயோ போனாலுமே எல்லாருமே வர்றவங்களாம் விஜயாம்மா வரலையான்னு கேட்குறீங்க. அப்போ வந்து அப்போ எவ்வளோ தூரம் உன்னிப்பாக நீங்கள் லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, யார் யார் வர்றாங்க, எப்படியெல்லாம் பேசுகிறோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க. அதனால தான் கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். நானும் விஜயா அம்மாவுக்கு அன்றைக்கி அந்த வேலை இந்த வேலை அதனால தான் வர முடியலை அப்படின்னு நான் சொல்லி வைக்கிறேன். என்னென்னா இந்த வீடியோவில் ஏன் நாங்கள் ரெண்டு நாளைக்கு லைவ் போடலைங்கிறத பற்றி சொல்கிறதுக்காண்டி இந்த வீடியோ பாருங்கள். இது என்ன வீடியோன்னா, நம்ம வந்து நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே லைவில் வந்துகிட்ருக்கோம், போட்டுக்கிட்டும் இருக்கோம். லைவில் வந்து நீங்கள் என்ன சமையலை பற்றி கேட்டாலும் சரி, எதை பற்றி கேட்டாலும் பாட சொல்கிறீங்க, ஏதோ சுமாராக எனக்கு பாட தெரியும், அதையும் நான் பாடுறேன். எல்லாமே நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் லைவில். இது என்ன வீடியோனா, லைவில் வந்து எனக்கு கொஞ்சம் ரெண்டு நாளாக உடம்பு முடியலை, அதனால் ரெண்டு நாளைக்கு லைவ் இல்லை. ரெண்டாவது சூழ்நிலையும் சரியில்லாத நிலமையாக இருக்குது. அதனால் இன்றைக்கும் நாளைக்கும் நாங்கள் லைவ் போட மாட்டோம், அப்புறமாக்கி வருவோம். ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம லைவ் போடுறப்ப வந்து வீடியோவில் சொல்லிடுறோம். சில பேர் எப்போக்கா வருவீங்க அப்படின்னு லைவில் இருக்கையிலே கேட்குறீங்க. அதனால் லைவ் போடையிலே நாங்கள் சொல்லிடுறோம். அதனால தான் நான் போடாமல் இருக்கையிலையும் உங்களுக்கு தகவல் சொல்லணுங்கிறதுக்காண்டி, ஏன்னா ஏமாறக்கூடாது இல்லையா. சில அன்பு உள்ளங்கள்லாம் நிறைய பேர் எனக்கு பிள்ளைங்களாக இருக்குது இந்த வீடியோவில். அதனால் அவங்கெல்லாம் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அன்புராஜ், சுகுணா, அபி, பிரபா, அப்புறம் வந்து கேரளா தம்பின்னு ஒரு பையன் வருது, பிரபாகரன் அந்த பையன், அன்பு அன்புராஜ், அன்பு செல்வன், அப்புறம் வந்து நிறைய பேர் நம்ம லைவில் வர்றாங்க. பேர் சொல்லாட்டினாலும் கோச்சிக்காதீங்க, மறந்துருப்பேன். நிறைய எங்களுக்கு ஆதரவு கொடுத்து நல்லா பேசுகிறாங்க, அன்பாக பேசுகிறாங்க. அம்மான்னு அக்கான்னு சில பேர் ஆண்டிங்கிறாங்க. அப்புறமாக்கி தம்பி அம்மான்னு சொல்லுங்கன்னா உடனே மாற்றிக்கிறாங்க. இப்படியெல்லாம் நம்மளுக்கு லைவில் வர்றாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம லைவில் வந்து பேட் கமெண்ட்டுக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லியும் சில பேர் வம்புழுக்கிற மாதிரியே வர்றாங்க. அதுக்கெல்லாம் நம்ம கமெண்டில் வர்றவங்கெல்லாம் பதிலடி நம்மளுக்கு முன்னாடியே கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க அம்மா மாதிரி இருக்காங்க, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னா சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்திங்கன்னா எதாக இருந்தாலுமே நான் வந்து நம்ம வீடியோவில் சொல்லிடணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த லைவு, இந்த லைவை பற்றி சொல்கிறேன் இந்த வீடியோவில். அப்புறம் என்னென்னா, நம்ம சில பேர் சொல்கிறாங்க சமைச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதையுமே நாங்கள் செய்கிறோம். சமைக்கிறதுனாலும் ஒரு நாள் அல்வா போட்டோம். ஏன்னா லைவில் பண்ணிக்கிட்டு இருக்கையில் பெரிய வீடியோவாக எடுக்கணும்னா தான் அந்த மாதிரியெல்லாம் செய்யலாம். இருந்தாலும் நம்ம வீடியோ சின்னமாக தான் செய்கிறோம். கேட்குறீங்க அப்படிங்கிறதுனால அதையும் நாங்கள் செய்கிறோம். இன்னும் சொல்ல போனோம்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ பேர் அம்மா அக்கான்னு சொல்லிட்டு அவ்வளோ பாசமாக பேசுகிறாங்க. எனக்கு அவ்வளோதான் பாடவும் தெரியாது. பாடுங்க நல்லா இருக்குது குரல் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காண்டியே நான் நாலு டைம் பாடி பாடி வைக்கிறது. ரெண்டாவது சில பேர் வந்து எங்களுக்கு நாளைக்கு பாடி காட்டுங்கன்னுலாம் சொல்கிறாங்க. அப்புறம் கங்கா கிச்சன்னு ஒருத்தவங்க புதுசாக வந்தாங்க. அவங்க நல்ல ஒரு எங்களுக்கு சப்போர்ட். நீங்கள் இப்படி பண்ணுங்கள், வீடியோ அப்படி செய்யுங்க அப்படின்லாம் அந்த அக்கா ரொம்ப நிறைய அறிவுரைகள் என்னோடய அக்கா மாதிரியே சொல்லுவாங்க. நானும் அதை கேட்டுக்குவேன். இப்படி பல உறவுகள். சில பேர் எனக்கு அம்மா இல்லைங்கிறாங்க. சில பேர் இப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆறுதல். வேற ஒன்றும் நம்ம போய் அந்த இடத்துல இருந்து செய்ய போகிறதில்ல, ஒரு ஆறுதல் தான் மனசுக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் படுத்திக்கிறதானே அப்படிங்கிறது தான் இந்த லைவில் நாங்கள் பேசிக்கிறது. அப்புறம் வந்து என்ன லைவை நிப்பாட்டிட்டாங்களோ வராமல் போயிட்டாங்களோ அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. எங்கள் வீடியோவில் நான் ஃபஸ்ட்லேருந்தே வர்ற என் பையன் மா என் பையன் புலவஞ்சி தம்பி ரொம்ப ஆதரவு. அப்புறம் பன்னிக்குட்டி ராமசாமி நிறைய பேர் இப்படியெல்லாம் ஐடியை மாற்றி மாற்றி வச்சு பேரில் வர்றீங்க, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து கட்டாயம் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி நாளைக்கு இல்லாமல் அப்புறம் பிறகெல்லாம் வருவோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம வீடியோ வந்து ஒரு நாள் டச்சு விட்டால் கூட டயத்தை டக்குன்னு இறக்கிடுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால தான் சந்தர்ப்பம் எப்படி இருந்தாலும் போட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. மறக்காமல் கட்டாயம் நீங்கள் ரெண்டு நாள் பிறகு நம்ம லைவ் நான் காலையிலே ஷார்ட்ஸ் போடுவேன், பார்த்துருங்க. வந்தவங்கெல்லாம் வாங்க, அப்புறம் சப்போர்ட் கொடுங்க. நானும் என் தங்கச்சியும் வருவோம். அப்புறம் ஃபுல் வீடியோவும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் என்ன விவரம் தெரியும். அதனால் கட்டாயம் பாருங்கள். அதை தான் நான் சொல்லிக்கிறதுக்காண்டி, ஏன்னா உங்கள்கிட்ட தெரியப்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான் நான் அந்த வீடியோ போடுறேன். மறக்காமல் நாளைக்கு ஒருக்க லைக்கு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.